சாமிதான் நம்ம கருப்பசாமிதான், சங்கடத்தை தீர்த்து வைக்கும் நம்ம கருப்பசாமிதான். கனி இருந்தா போதுமடா கையிலே, கவலையெல்லாம் தீருமடா வாழ்விலே. சனி கூட விலகிடுவா வழியிலே, சஞ்சலங்கள் தீருமடா வாழ்விலே. விதியை எண்ணி கலங்க வேண்டாம் மனசிலே, உன் வேதனையை சொல்ல வேண்டாம் வெளியிலே. மதி இருந்தால் ஜெயித்திடலாம் வாழ்விலே, கருப்பன் மகிமைக்கு வரமாட்டார் எவருமே எதிரிலே. ஓ தந்தனத்தானே ஏலேலோ, ஓ தந்தனத்தானே ஏலேலோ. சொன்ன குறி நடக்கும் ஐயா கருப்பனோட குறியிலே, சுதந்திரமா வாழலாம் உன்னுடைய வழியிலே. கண்ணனை போல் இனிக்கும் ஐயா உன்னுடைய வழியிலே. வடிவேலு கருப்பசாமி கோவிலிலே படியோரு படியேறி வருவோர்க்கு குறையிலே. தடி ஊன்றி தடி ஊன்றி நடந்திடுவார் வாழ்விலே, அவர் தானாக நடந்திடுவார் நடையிலே. ஓ தந்தனத்தானே ஏலேலோ, ஓ தந்தனத்தானே ஏலேலோ.
சந்தோஷமா இருக்கு. எனக்கு மன நிறைக்க நீ எனக்கு பாடியிருக்கிற, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. புரியுதா? ஆனால் கருப்புசாமி எத்தனையோ இன்னைக்கு இங்கிட்டு வந்து ஒன்னாட்டம் பாட்டு பாடுறதுக்கு தெரியாத இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இங்கிட்டு வந்து இதுக்கு மேலே இந்த ஒன்றரை வருஷத்துல எத்தனையோ பாட்டு புகழ் பேர் அப்படின்னு பார்த்தாலும் என்னுடைய பேர் நிலைச்சி நான் வலியுறுத்தி கொடுப்பேன். அதே மாதிரி நோயற்ற செல்வம் கருப்பசாமி எத்தனையோ நோய் நொடி அப்படின்னு என் கட்டுமணிக்கு வந்தாலும் இந்த கருப்பை உத்தரவிட்டு நான் தித்துளி பண்ணிடுவேன். என் மக்கள் எத்தனையோ கஷ்டம் நஷ்டம்னு வந்தாலும் நான் தித்துளி பண்ணி குடும்பத்தை ஒன்று கொடுத்துருவேன். பொருளாதாரத்தை மேம்படுத்தி இந்த மாளிகை கருப்பை வர்ற மக்களுக்கு எத்தனையோ கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் அதை நான் ஏற்று என் மக்களை சீர்ப்பா சீர் சீரு சிறப்புமா வாழ வைப்பையா. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு எத்தனை, இன்னைக்கு ரெண்டாம் தேதி, இன்னைக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ள இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நாட்டு மக்களும் இங்கிட்டு வருவாங்க.
ரெண்டு.
இன்னைக்கு மூணு மாதத்துக்கு முன்னே உத்தரவிட்டு இன்னைக்கு ரெண்டு நாட்டு மக்கள் வந்தாங்க. இதுக்கு மேலே மக்கள் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து பயணத்தை நான் ஆரம்பிக்க போகிறேன். இன்னைக்கு வெளிநாட்டு மக்கள் எல்லாம் இங்கிட்டு வந்து அவங்களுடைய குறையெல்லாம் தீர்த்து புத்தளி பண்ணி என் மக்கள் என்னை நாடி வந்த மக்களுக்கு நான் பூசேரி இருக்கிறானோ இல்லையா, என்கிட்ட கோரிக்கை வச்சா அவங்க கோரிக்கை இந்த கருப்பை நிறைவேற்றி கொடுத்து இந்த மாளிகை கருப்பனுடைய ஆணை இது.